ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஃபிஷ் ஃப்ரை தான் பண்ண. எப்போவும் போடுற மசாலா இல்லாமல் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக ஒரு மசாலா ஆட் பண்ணி பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம மசாலா ரெடி பண்ண போகிறோம். ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்காக நம்ம இப்போ மசாலா ரெடி பண்ண போகிறோம். தந்தூரி மசாலா வந்து ஒரு கிலோ மீனுக்கு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் தந்தூரி மசாலா எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்புத்தூள், மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு. இது எல்லாத்தையும் போட்டு நம்ம ஒரு பவுலில் மிக்ஸ் பண்ணிடலாம். கடலை மாவு ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு ஒரு டேபிள் ஸ்பூன், தயிர் ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு லெமன் எடுத்திருக்கேன். உப்பு தேவையான அளவு. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு மிளகாய்த்தூள் வந்து நான் காஷ்மீரி பவுடர் தான் போட்டிருக்கேன் கலருக்காக. உங்களுக்கு வேணும்னா காஷ்மீரி பவுடர் சேர்த்துக்கோங்க. ஓகே, இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஓகே, மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. மீன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோடு போட்டு வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணி நல்லா நடுவுலலாம் கோடு கோடாக போட்டு வச்சுருக்கேன். இது எதுக்குன்னா மசாலா உள்ளே இறங்குறதுக்காக. வாங்க இப்போ மேரினேட் பண்ணிடலாம். ஒரு ஒரு பீஸாக எடுத்து இப்படி சேர்த்துக்கலாம். இப்படியே எல்லா மீனையும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம் நம்ம. ஓகே, இப்போ நம்ம ஃபிஷ்ஷை வந்து மேரினேட் பண்ணி வச்சாச்சு. இது ஒரு ஒரு மணி நேரத்துக்கு இப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். அதனால் ஒரு ஒன் ஹவருக்கு மேலே மேரினேட் பண்ணியாச்சு. இப்போ ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ திருப்பி விட்டுடலாம். நான் மிக்ஸ் பண்ண மாதிரியே மசாலா மிக்ஸ் பண்ணிங்கன்னா மீன்லேருந்து மசாலா தனியாக வரவே வராது, பிரிஞ்சு வரவே வராது, நல்லா இருக்கும். மீன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மசாலா போட்டு ஃப்ரை பண்ணிங்கன்னா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மசாலாவில். ஓகே, இன்னொரு சைடு வேகட்டும். இப்போ நம்ம ஃபிஷ் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒன்று ஒன்றா நம்ம எடுத்து பிளேட்டில் வச்சிடலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.